நம்ம உணவுல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவை சமைக்க மிக சிறந்தது அல்ட்ராவின் டயட் குக்கர். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உத்தரப்பிரதேசம் Prayagraj நகரில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் ஒன்று சேரும் இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் மகா கும்பமேளா கடந்த 13ல் தொடங்கியது. தொடர்ந்து 45 நாட்கள் நடக்கும் கும்பமேளாவுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். முதல் நாளிலேயே 1.5 கோடி பக்தர்கள் புனித நீராடி வழிபாடு செய்தனர். நேற்று விழாவின் முக்கிய நிகழ்வான அமிர்த குளியல் நடந்தது. இதிலும் லட்சக்கணக்கானோர் புனித நீராடினர். இதுவரை 3.5 கோடி பேர் புனித நீராடியதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. 2013ல் நடந்த கும்பமேளாவுக்கு சுமார் 12 கோடி பேரும், 2019ல் நடந்த கும்பமேளாவுக்கு சுமார் 24 கோடி பேரும் புனித நீராடினர். இந்த மகா கும்பமேளாவுக்கு 40 கோடி பேர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவர் தோராயமாக 5,000 ரூபாய் செலவு செய்தால் கூட 45 நாளில் சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் வரும் என்று முதல்வர் ஆதித்யநாத் கணக்கிட்டுள்ளார். தனிநபரின் செலவு 10,000ஆக கூடும் என்றும் அதனால் 4 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் வரக்கூடும் என்றும் மாநில அரசு மதிப்பிட்டுள்ளது. இந்த மகா கும்பமேளாவுக்கு உத்தரப்பிரதேச அரசு 7,500 ரூபாய் செலவு செய்கிறது. இதில் 2,100 கோடி ரூபாயை மத்திய அரசு அதன் பங்காக அளிக்கிறது. மீதி தொகையை மாநில அரசு ஒதுக்கி இருக்கிறது. கலாச்சாரத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது என்று ஆடிட்டரும் உத்தரப்பிரதேச வளர்ச்சி குழும தலைவருமான பங்கஜ் காந்தி ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். மகா கும்பமேளாவுக்கும் இந்திய பொருளாதாரத்துக்கும் உள்ள தொடர்பு குறித்து அவர் மேலும் கூறியதாவது: இந்தியாவின் பொருளாதாரம் கலாச்சாரம் மற்றும் விழாக்களின் மரபுகளில் வேரூன்றி உள்ளது. மேற்கு நாடுகளின் பொருளாதாரங்களைப் போல இல்லாமல் இந்தியாவின் பொருளாதாரம் கலாச்சார விழாக்கள், மத பண்டிகைகள், மேளாக்கள், கும்பமேளா போன்றவற்றால் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. 2019 கும்பமேளாவில் 1.2 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்தது என்றும் ஜெய்ஸ்வால் கூறினார்.